Hello friends, welcome to Spice and Sparkle. புரட்டாசி மாதம் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நான்வெஜ் இல்லாமல் வீக்கெண்டை எப்படிரா பேலன்ஸ் பண்ணுறதுன்னு யோசிச்சப்போ தாங்க ஒரு ஐடியா கிடச்சிது. ஏன் வாழைப்பூவில் தம் பிரியாணி செய்யக்கூடாதுன்னு யோசிச்சது மட்டும் இல்லைங்க, செஞ்சும் பார்த்துட்டேன். வேறு லெவலுங்க டேஸ்ட்டு. அப்புறம் சைடிஷ் இல்லாமலா, அதான் வாழைப்பூலேயே கோலா உருண்டையும் செஞ்சுட்டேன் என் ஸ்டைலில். ரெண்டும் காம்பினேஷன் அல்டிமேட்டுங்க. கூட கொஞ்சம் ஆனியன் ரைத்தா சொல்லவா வேணும், அப்படி இருந்துச்சு டேஸ்ட்டு. சரி வாங்க, அதை நான் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். பிரியாணிக்கு முதல்ல வாழைப்பூவை கொஞ்சம் மசாலா போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து வாழைப்பூவில் இருக்க அந்த துவர்ப்பு டேஸ்ட்டு போகும். அதுக்கு நான் ஒரு மிக்சிங் பவுலில் சின்ன கப்பில் 2 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் அதே கப்பில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு, அதுக்கப்புறம் அதே கப் அளவுலேயே அரிசி மாவு 1 கப்பு, அப்புறம் 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி, காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கசூரி மேத்தி கொஞ்சம் போல் வாசனைக்காக, அப்புறம் தேவையான உப்பு, அப்புறம் லெமன் ஜூஸ் ஒரு ஹாஃப் லெமனில் எடுத்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் முதல்ல அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக் ஒயிட் இருந்தால் எக் ஒயிட் ஆட் பண்ணலாம். ஆனால் புரட்டாசி மாதங்கிறதுனால நம்மளால் அது இப்போ ஆட் பண்ண முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம சமைக்கிற எண்ணெயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் நம்ம அதில் ஊற்றிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எவ்வளோ தேவையோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு வர அளவுக்கு மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு ஃபுட் கலர், எதுக்காகனா அப்போ தான் கடையில் கிடைக்கிற மாதிரி நல்லா ஒரு ரெட் கலரில் ரெட்டிஷ் கலரில் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம ஆஞ்சி வச்சுருந்த அந்த வாழைப்பூவெல்லாம் அதில் போட்டு எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா தனித்தனியாக போடுங்க, ஒட்டுக்காக போட்டுறாதீங்க. ஒட்டுக்காக போட்டோம்னா அப்புறம் பக்கோடா மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் டைம் ஆகும் தான், வேறு வழி இல்லை. ஒவ்வொன்றாவே போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு இப்போ வாழைக்காய் சில்லி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து பிரியாணியோட பேஸை ரெடி பண்ண போயிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் போல் நெய் ஊற்றிட்டேன். அதோட இன்னும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயிலும் சூடானதுக்கப்புறம் ஒரு 3 பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்தி அது நல்லா ப்ரௌனிஷ் கலரில் ஆகிற வரைக்கும் வணக்கி விடுங்க. வணக்கிட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், நமக்கு இப்போ ரோஸ்டட் ஆனியனும் கிடச்சிருச்சு. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நான் இங்கே ஒரு ஹாஃப் கேஜி பாஸ்மதி ரைஸு 10 நிமிஷம் நல்லா தண்ணியில் அலாசி ஊற வச்சுருக்கேன். அதை முதல்ல தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் நல்லா தாராளமாக தண்ணி ஊற்றி ஒரு 3 பட்டை, 3 லவங்கம், ஒரு பிரியாணி இலை, ஒரு 2 ஸ்பூன் நெய், அப்புறம் 2 ஏலக்காய், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த அந்த பாஸ்மதி ரைஸையும் அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு முக்கால் பதத்தில் அதை நம்ம வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இப்போ தாங்க பிரியாணிக்கு பேஸு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ஆனியன் ரோஸ்ட் பண்ண அந்த கடாயிலேயே ஒரு 4 முந்திரி பருப்பு, 4 பட்டை, 4 லவங்கம், 2 பிரியாணி இலை, அப்புறம் கொஞ்சம் சோம்பு, அப்புறம் 2 ஏலக்காய், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா நெய்யிலேயே வணக்கிடலாம். வணக்கிட்டு ஒரு 3 பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதுவும் ஓரளவுக்கு ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுடலாம். இந்த ஸ்டேஜில் நெய் கொஞ்சம் தேவைன்னா ஊற்றிக்கலாம். நான் முதல்ல நெய் இதில் சேர்த்திக்கலன்றதுனால இப்போ நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசம் நல்லாயிருக்கும். அதனால் நான் 2 டேபிள் ஸ்பூன் இங்கே நான் சேர்த்திக்கிறேன்.
அப்புறம் காஷ்மீரி சில்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. அப்புறம் கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா, இல்லை பிரியாணி மசாலா இருந்தாலும் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே வந்து பிரியாணி மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் போல் நான் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. வணக்கி விட்டுட்டு ஒரு 2 தக்காளி பழம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுறலாம். அதுக்குள்ளே நம்மளோட பாஸ்மதி ரைஸும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை வடித்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் தக்காளி வணங்கிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா தழை போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். வணக்கிட்டு ஒரு 3 பச்சை மிளகா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் இந்த பிரியாணிக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இந்த இடத்துல பச்சை மிளகா சேர்க்குறேன். அது ஒரு 2 நிமிஷம் வணக்கி விட்டுட்டு அப்புறம் ஒரு கப்பு தயிர் போல் கொஞ்சம் புளிச்ச தயிர், கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா வணக்கி விட்டுட்டு ஆயிலெலாம் தனியாக பிரியிற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருந்த அந்த வாழைப்பூ சில்லியையும் இதுலேயே சேர்த்திட்டு ஒரு 2 பரட்டு பரட்டி விடுங்க. ரொம்ப போட்டு கிண்ட வேண்டாம். நல்லா பரட்டிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழையை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துட்டு அடுப்பு அணைச்சிடலாம். இப்போ பிரியாணியோட பேஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாங்க மெயின் கோர்ஸு. வாங்க அதுக்கு போயிடலாம்.
நான் இங்கே எல்லாமே மைல்டாக தாங்க சேர்த்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் நீங்கள் ஹெவியாக ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
அதுக்கு ஒரு தவாவை முதல்ல ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே எந்த பாத்திரத்தில் நீங்கள் செய்கிறீங்களோ அதில் வச்சுக்கோங்க. நான் இங்கே ஒரு குக்கரை தான் எடுத்திருக்கேன். இந்த குக்கரில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருந்த அந்த கிரேவியில் கொஞ்சம் எடுத்து எல்லா பக்கமும் ஆகிற மாதிரி நல்லா கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் புதினா தழையும் தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்சுருந்த அந்த பாஸ்மதி ரைஸில் கால்வாசியை இதில் அப்படியே கொஞ்சம் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கிற அளவுக்கு நல்லா பரப்பி விட்டுருங்க.
பரப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கிரேவியில் கொஞ்சம் எடுத்து மறுபடியும் அதே மாதிரியே இன்னொரு லேயரை செட் பண்ணுங்கள். ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா தழை அது எல்லாத்தையும் கொஞ்சம் போட்டுட்டு மறுபடியும் அந்த ரைஸில் கொஞ்சம் எடுத்து மறுபடியும் அதே மாதிரியே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் ஈவனாக இருக்கிற அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. மறுபடியும் சேம் அதே ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு கிரேவியை போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை, புதினா தழை அதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதே மாதிரி ரைஸை நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி போட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. அதுக்கு மேலே நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த அந்த ஆனியனை இதுக்கு மேலே போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. அதுக்கப்புறம் இன்னும் மீதி எவ்வளோ ரைஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே போட்டு மீதி இருக்க கொத்தமல்லி தழை, புதினா தழை என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் போட்டுருங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்க ஆனியன், ரோஸ்டட் ஆனியன் எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு தேவைன்னா ஃபுட் கலரிங் கொஞ்சம் தண்ணியில் கலந்து நீங்கள் அதில் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து ரைஸ் வந்து அங்கங்கே கலர் கலராக தெரியும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் நெய், நெய்யை மேலே ஊற்றிட்டு அப்படியே குக்கரை மூடி வச்சுருங்க. அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அதை டிஸ்டர்பே பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அதை டிஸ்டர்ப் பண்ணாமலே வச்சுருங்க. அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். நம்மளோட வாழைப்பூ தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அங்கங்கே நம்ம ஊற்றின அந்த ஃபுட் கலர்லாம் அங்கங்கே ஆரஞ்சு ஆரஞ்சாக இருக்கும். அந்த மசாலா பட்ட இடத்துலலாம் எல்லோவாக இருக்கும், கொஞ்சம் ஒயிட் ஒயிட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்கும். சரிங்க, இதை அப்படியே மூடி எடுத்து வச்சுட்டு அது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். இன்னொரு பக்கம் ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. காரத்துக்கு எவ்வளவோ அவ்வளோ பச்சை மிளகா சேர்த்திக்கோங்க. நான் இங்கே ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். நல்லா வணக்கிக்கோங்க. இஞ்சியும் பச்சை மிளகா அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடுசாக அரியணும்னு இல்லை, நம்ம இதெல்லாம் அரைக்க தான் போகிறோம். அதனால் ஒன்றா ரெண்டாக அரிஞ்சு நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான உப்பு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை.
நான் இங்கே வந்து ஒரு குடை மிளகாயில் பாதி மிளகாயை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன்.
எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக ஒன்று இருந்துகிட்டே இருந்தது. சரி இது ஏன்டா வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சேர்த்தேன். ஆனால் அதுவும் டேஸ்ட்டு பயங்கரமாக தான் இருந்தது.
இப்போ அதோட வேக வச்சு அந்த வாழைப்பூவும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கலருக்காக நான் கொஞ்சம் காஷ்மீரி சில்லி அதில் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வணக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க.
அவ்வளோதான். அது நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
அதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுட்டு நல்லா மூணையும் கலந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்புறம் அதுக்கு தேவையான உப்பு உங்களுக்கு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த குடமிளகால பாதி இருந்தது இல்லைங்க, அதை நல்லா குட்டி குட்டியாக பொடி பொடியாக அரிஞ்சு இதில் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா சாப்பிடும்போது அந்த குடமிளகா வாயில் கிடச்சதுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால தான். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு இந்த ஷேப்பில் குட்டி குட்டி உருண்டையாக அதை பால் மாதிரி உருட்டி ஒவ்வொன்றா உள்ளே போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பால் போட்டுட்டு எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் ஆட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம ஏதாவது ஒன்று கூடவோ குறைச்சலோ ஏதோ தெரியாமல் நம்ம சேர்த்திருந்தோம்னாலும் இப்போ நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை சரியாக வந்துருச்சு, நல்லா கலராவது பிரியலைன்னா எல்லாத்தையும் ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா சீக்கிரமாக அது தீய ஆரம்பிச்சிடும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய வாழைப்பூ கோலா உருண்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது ரெண்டுமே சாப்பிட தயார். இந்த வீக்கெண்டுக்கு நம்ம வீட்டில் வாழைப்பூ தம் பிரியாணியும் வாழைப்பூ கோலா உருண்டையும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக கலர்ஃபுல்லாக பார்க்கவே சாப்பிட்ணுன்னு தோணுதில்ல. அதுக்கு மேலே நம்ம கோலா உருண்டை நம்ம அந்த கொடை மிளகா பச்சை மிளகாலாம் போட்டதுனால உள்ளே பார்க்கவே அப்படியே க்ரீனிஷாக இருக்குல்ல. டேஸ்ட்டும் அதுக்கு ஈக்குவலாகவே இருக்கும். இடையில இடையில அந்த கொடை மிளகா வேறு நறுக்கு நறுக்குன்னு வாயில் போடும். நல்லா சூடாக மொறு மொறுன்னு சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டாக இருக்கும். ஆனியன் ரைத்தா வச்சு சாப்பிட்டா அப்படி இருக்குங்க. காம்பினேஷன் பக்காவாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அளவாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.